வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு சமூக அறிவியல் நகராட்சி மற்றும் மாநகராட்சி பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். அலகு மூணு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலச்சுவடியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, உலகின் மிக பழமையான மாநகராட்சி லண்டன் மாநகராட்சி. சரியா? அதற்கு அடுத்தபடியாக நமக்கு ரொம்ப பழமையானது நம்ம சென்னை மாநகராட்சி. இப்போது உங்கள் ஊரின் உள்ளாட்சி அமைப்பு குறித்த வினாக்களுக்கு விடையளிக்க. இப்போ உங்கள் பள்ளி அமைந்துள்ள உள்ளாட்சி அமைப்பு, எங்களுடைய உள்ள பள்ளி வந்து கிராமப்புற உள்ளாட்சியில் இருக்குது. அதாவது எங்களுடைய பள்ளி ஊராட்சி ஒன்றியம். உங்களுக்கு கிராமப்புற உள்ளாட்சியா அல்லது பேரூராட்சியா நகராட்சியா மாநகராட்சியான்னு எழுதிக்கிடணும். இப்போ உங்கள் பள்ளி அமைந்துள்ள உள்ளாட்சி அமைப்பின் தலைவர், எங்களுடைய நமக்கு ஊராட்சி ஒன்றியம் அப்படின்னால கிராமப்புற உள்ளாட்சி ஊராட்சி ஒன்றியம் அப்படிங்கிறதுனால அதன் தலைவர் ஊராட்சி மன்ற தலைவர் என்று அழைக்கப்படுகிறார். இப்போ உங்கள் ஊரில் உள்ளாட்சி அமைப்பினால் மேற்கொள்ளப்பட்ட அல்லது மேற்கொள்ளும் பணிகளை எழுதுக. என்னென்ன பணிகள்லாம் மேற்கொள்கிறாங்க மேற்கொள்வாங்க அப்படின்னா, தெருவிளக்கு அமைத்தல், குப்பைகளை அகற்றுதல், குடிநீர் வசதி ஏற்பாடு செய்தல், சாலைகள் அமைத்தல். அடுத்து படிப்பேன் எழுதுவேன் பாடநூல் பக்கம் நூற்றி ஐம்பதுக்கான விடைகள். பாடநூலை நூற்றி ஐம்பதாம் பக்கத்தை திருப்பிக்கிட்டோம்னா அங்கே இருக்கிற பேராகிராஃப்லேருந்து நமக்கு கொஸ்டின் இடம்பெற்றிருக்குது. நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பில் இடம்பெறுவது இதில் எது அப்படின்னா பேரூராட்சி. நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பில் வேறு என்னெல்லாம் இடம்பெற்றிருக்கும்னா நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி. அடுத்து இராணுவ கட்டுப்பாட்டு வாரியத்தில் அமைந்துள்ள இடம் எது அப்படின்னா குன்னூர். இப்போ நகரியம் என்ற அமைப்பில் உள்ள ஊர் எது அப்படின்னா திருச்சி தான். சரியா? நகரியம். கிராமப்புற உள்ளாட்சி அமைப்பில் அடங்கியுள்ளது எது? கிராமப்புற உள்ளாட்சியில் இருக்கிறது எல்லாமே ஊராட்சி ஒன்றியம். இதில் இருக்கிற நாலு ஆப்ஷனில் ஊராட்சி ஒன்றியம் என்பது சரி. இப்போ நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளை அமைப்புகளின் படங்களை டிக் பண்ணணும். இப்போ வந்து இது வந்து சென்னை மாநகராட்சியும் இங்கே வந்து இந்த பேரூராட்சியும் போட்டிருக்காங்க. இந்த ரெண்டும் தான் சரியான விடை. நகராட்சியின் பணிகளை எழுதுக. நகராட்சியின் பணிகள் தெருவிளக்கு அமைத்தல், அங்காடியை பராமரித்தல், சாலைகள் அமைத்தல், நூலகம் அமைத்தல் பராமரித்தல், குடிநீர் வசதிகளை வழங்கல், குப்பைகளை அகற்றுதல். இதுதான் நகராட்சியின் பணிகள். மாநகராட்சியின் பணிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நகரச் சாலைகள் அமைத்தல், குடிநீர் வசதிகளை அமைத்தல், குப்பைகளை அகற்றுதல், நூலகங்களை அமைத்து பராமரித்தல், பூங்காக்களை அமைத்து பராமரித்தல் பராமரித்தல் இதெல்லாம் மாநகராட்சியின் பணிகள். சரியா? இப்போ நானே செய்வேன் சரியான விடையை தேர்ந்தெடுத்து நம்ம ஆன்சர் பண்ணணும். மாநகராட்சி மேற்கொள்ளாத பணி எது? மாநகராட்சி இந்த நான்கில் எதை மேற்கொள்ளாதுன்னா கிராம சாலைகளை அமைத்தல். இப்போ மாநகராட்சி அல்லாத ஊர் எது? அதுனா தேனி. சரியா? அடுத்து நான் ஒரு மாநகராட்சி தலைவர் எனில் என்னை எவ்வாறு அழைப்பார்கள்? மேயர் என்று அழைப்பார்கள். அடுத்து ரேகா மாநகராட்சி பள்ளியில் படிக்கிறாள் எனில் அவள் படிக்கும் ஊர் எதா இருக்கும் அப்படின்னா சேலம். சேலம் ஒரு மாநகராட்சி. உள்ளாட்சி அமைப்புடன் தொடர்பில்லாதது எது?
காவல் நிலையம். சரியா? மிக அதிக மக்கள் தொகை கொண்ட உள்ளாட்சி அமைப்பு எதுனா அது மாநகராட்சி. எழிலன் பிறந்த பகுதி ஒரு மாநகராட்சி எனில் அவன் பிறந்த ஊர் எதா இருக்கும் அப்படின்னா ஓசூர். மக்கள் தொகை அடிப்படையில் சரியான ஏறுவரிசை எதுனா கிராம ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி. இப்போ நகராட்சியின் பணி அல்லாதது எது அப்படின்னா பேருந்து வசதி செய்து தருதல் தான் நகராட்சியின் பணி அல்லாதது. திவ்யா என்பவர் சிவகங்கை நகராட்சி தலைவர் எனில் அவர் எவ்வாறு அழைக்கப்படுவார்னா நகரத்தந்தை என்று அழைக்கப்படுவார். நம்மளுடைய ஆன்சர்ஸை எல்லாமே நம்ம இந்த விடைத்தாளில் ஷேர் பண்ணிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.